கிழக்கு வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ள நிலையில் அடுத்தடுத்த நாட்களுக்குள் மழையின் தாக்கம் எந்த அளவிற்கு காணப்படும் என்பது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் லட்சுமணன் பழனி வழங்க கேட்கலாம். லட்சுமணன் பழனி, அடுத்து எந்தெந்த நாட்களில் எந்தெந்த பகுதிகளில் எவ்வளவு மழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்னெல்லாம் எடுக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
தென்கிழக்கு வங்கக்கடலில் நாளை மறுநாள் உருவாக இருக்கக்கூடிய புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியின் எதிரொலியாக கடந்த 2 நாட்களாக தமிழ்நாடு முழுவதும் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை முதல் பலத்த மழையும், சென்னை புறநகர் பகுதிகள் பொறுத்தவரையுமே கடந்த 24 மணி நேரமாக லேசான முதல் மிதமான மழையானது பெய்து வருகிறது. அந்த வகையில் 21ஆம் தேதி உருவாகக்கூடிய இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியால் எந்தெந்த பகுதிக்கு மழையின் பாதிப்பானது சற்று அதிகரிக்கக்கூடும். மேலும் இந்த டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் போன்ற பல்வேறு மாவட்டங்களில் மழையின் பாதிப்பு குறித்து தெரிவிப்பதற்காக தனியார் ஆய்வாளர் நம்பிக்கை அவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம். இப்போ இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை மறுநாள் உருவாகும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதனால வந்து என்னென்ன பகுதிக்கு மழையின் பாதிப்பு அதிகமாக காணப்படும் நினைக்கிறீங்க?
குறிப்பாக பார்த்தோம்னா தற்போது இலங்கை அருகே உருவான அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி குமரிக்கடல் பகுதிகளில் நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த குமரிக்கடலில் நிலவக்கூடிய தாழ்வு பகுதியின் காரணமாக இந்த கடந்த 48 மணி நேரத்தில் காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களில் பரவலாக கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பதிவாகியிருக்கு. அதிகபட்சமாக இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி வேதாரண்யத்தில் 17 சென்டிமீட்டர் அளவிற்கு மிக கனமழை என்பது பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல இன்று நவம்பர் 18ஆம் தேதி இரவு நேரத்தில் தென் மாவட்டங்களில் படிப்படியாக மழையின் தாக்கம் அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி போன்ற மாவட்டங்களில் பரவலாக கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. பிற மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு சென்னை முதல் காவிரி டெல்டா வரையிலான ஒரு கடலோர மாவட்டங்களில் விட்டு விட்டு மழை என்பது தொடரும். இன்றைய தினம் வரக்கூடிய மணி நேரத்தில் இன்று மாலை இரவு நேரங்களில் வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்லையும் இன்று இரவு நாளை காலை நேரத்தில் பரவலாக மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். அதே போல இந்த குமரிக்கடலில் நிலவக்கூடிய தாழ்வு பகுதி லட்சத்தீவு நோக்கி நகர்வதன் காரணமாக அடுத்த 2 நாட்களும் தமிழகத்தில் மழை என்பது தொடரும். குறிப்பாக கடலோர மாவட்டங்களிலும் உள் மாவட்டங்களிலையும் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு விட்டு விட்டு தான் பதிவாகும் அடுத்த 2 நாட்கள். அதாவது வடகிழக்கு பருவமழையின் தீவிரம் சற்று குறைந்திருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இருந்த போதிலும் மீண்டும் வந்து புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நவம்பர் 29ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாக இருக்கு. அந்த தாழ்வு பகுதி வலுவடைந்து படிப்படியாக தமிழகம் நோக்கி நகரும் போது மீண்டும் வந்து தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும்னு எதிர்பார்க்கலாம்.
சார், இப்போ 21ஆம் தேதி ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி, 29ஆம் தேதி ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ 21ஆம் தேதி நாளை முன்னா உருவாகக்கூடிய இந்த புதிய காற்றழுத்த தாக்கம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? முதல்ல
குறிப்பாக பார்த்தோம்னா நவம்பர் 12ஆம் தேதி தான் அந்த வடகிழக்கு காற்று என்பது முழுமையாக தமிழகத்தில் திரும்பியது. அதன் பிறகு நவம்பர் 16ஆம் தேதி முதல் படிப்படியாக தமிழகத்தில் மழைப்பொழிவு பரவலாகி இருப்பதை எதிர்பார்க்க முடியுது. இப்போ நமக்கு நவம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் இந்த சுற்றுமழை பரவலாக மழைப்பொழிவு கொடுத்தாலும் அடுத்து உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுவதற்கான சாதக சூழல் காணப்படுது. அதன் காரணமாக நவம்பர் 22 முதல் 25 வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடையும் எதிர்பார்க்கலாம். அப்போது பார்த்தோம்னா தற்போது பெறக்கூடிய மழையை விட அடுத்த சுற்றுல நவம்பர் 22, 23, 24, 25 ஆகிய தேதிகளில் தமிழகத்தில் பரவலாக கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது ஏற்படும். இந்த தாழ்வு மண்டலத்தின் நகர்வை பொறுத்து எந்தெந்த மாவட்டங்களில் நமக்கு மிக கனமழை, அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் ஏற்படும் என்பதை வரக்கூடிய நாட்களில் நம்ம உறுதிப்படுத்தலாம்.
சார், இப்போ இன்னும் 2 புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ நவம்பர்லேருந்து டிசம்பர் மாதம் எதனா புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருக்கா நினைக்கிறீங்களா?
டிசம்பர் முதல் வாரத்திலையும் நமக்கு ஒரு தாழ்வு பகுதி உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இருந்த போதிலும் நமக்கு இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாவதன் காரணமா, அடுத்தடுத்த மலை சுற்றுகள் இருப்பதன் காரணமா அடுத்து நவம்பர் இறுதி வரைக்குமே நமக்கு வடகிழக்கு பருவமழை பரவலாக தீவிரமடைந்து தமிழகத்தில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக நவம்பர் முதல் 2 வாரங்களில் மழைப்பொழிவு சற்று தொய்வடைந்து குறைந்து காணப்பட்டிருந்தாலும் நவம்பரின் பிற்பகுதியில் கார்த்திகை 1ஆம் தேதியே தமிழகத்தில் வந்து பரவலாக மழை தொடங்கியிருக்கு. தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்துல ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் வந்து வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள் சென்னை உட்பட, அதே போல வடக்கு உள் மாவட்டங்கள், காவிரி படுகை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என மாநிலம் முழுவதும் நல்ல மழைப்பொழிவையும் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவையும் இந்த அடுத்து வரக்கூடிய 10 நாட்கள்ல கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து டிசம்பர் மாதம் எப்படி அமையுது என்பதை நம்ம மாத இறுதியில உறுதிப்படுத்தலாம்.
சார், இப்போ தமிழ்நாடு முழுவதுமே டெல்டா மாவட்டம், கடலோர மாவட்டங்கள்லாம் அதிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. சென்னை புறநகர் பகுதியில் பொறுத்தவரை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க மழையின் பாதிப்பு?
சென்னை புறநகர் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்று வரைக்கும் இயல்பான அளவில் தான் மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. அதே போல பருவமழை தொடங்கி நமக்கு இது வரைக்கும் ஒரு பெரிய அளவில் மிக கனமழை போன்ற மழைப்பொழிவு என்பது பதிவாகலை. நவம்பர் 21ஆம் தேதிக்கு பிறகு உருவாகக்கூடிய தாழ்வு பகுதினால நவம்பர் 22, 23 ஆகிய தேதிகளில் சற்று சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களில் பரவலான கனமழைக்கும் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
சார், இப்போ ஒவ்வொரு வடகிழக்கு பருவமழையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புயலாக வலுப்பெறக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த வடகிழக்கு பருவமழை முடிஞ்சு இந்த மோந்தா புயல் உருவாகியிருக்கு. அது பெருசாக தாக்கத்தை ஏற்படுத்தலை. பட் இருந்தாலும் அடுத்த ஒரு நாட்களில் இந்த பெருசாக பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரையும்?
கண்டிப்பாக நமக்கு வந்து நவம்பரில் அடுத்து உருவாகக்கூடிய சலனங்கள் புயலாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதே மாதிரி டிசம்பர் மாதமும் ஒரு புயலுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த புயல்கள் உருவானாலும் இது வந்து மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய புயல்களாக தான் அமையுமே தவிர பெரிதாக காற்று பாதிப்பை இந்த வருடம் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி பார்க்கும்போது தமிழகத்தை பொறுத்தளவிற்கு மழைக்கு தயாராக வேண்டிய ஒரு சூழல் தான் இருக்கே தவிர காற்று அச்சத்திற்கான ஒரு புயலுக்கான வாய்ப்பு இந்த ஆண்டு இல்லை.
சார், உங்கள் தகவலுக்கும் நன்றி சார். குறிப்பாக வானிலை ஆய்வு மையம் தலைவரின் கருத்தாக பார்த்தோம் என்றால் அடுத்தடுத்த நாட்களுக்குள் சென்னை மற்றும் தமிழ்நாடு முழுவதுமே மழையின் பாதிப்பான சற்று அதிகரிக்கக்கூடும். மேலும் டிசம்பர் மாதம் இறுதி வரை பார்த்தோம் என்றால் மழைப்பொழிவு என்பது சற்று அதிகரிக்கக்கூடும் எனவும் காற்றின் வேகம் மட்டுமே குறைந்து காணப்படும். ஆனால் தமிழ்நாடு முழுவதுமே இந்த வடகிழக்கு பருவமழை முன்னிட்டு மழையின் தாக்கம் பொறுத்தவரையுமே சற்று அதிகரித்து தான் காணப்படும். சென்னை புறநகர் பகுதிகள் முழுவதுமே அடுத்தடுத்த நாட்களுக்குள் இந்த மழையின் பாதிப்பான சற்று அதிகரிக்கக்கூடும் எனவும் கூறப்படுகிறது.
வரும் 21ஆம் தேதி வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதால் தமிழகத்தில் பரவலாக அதி கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதுகுறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி லட்சுமணன்.